ஹார்ட்ஃபுல்னஸ் மெடிடேட் சென்டர் மற்றும் ஸ்டடிவே பாயிண்ட் இணைந்து திருத்துறைப்பூண்டி மன்னை சாலையில் உள்ள ஸ்டடிவே பாயிண்ட் பயிற்சி நிலையத்தில் சர்வதேச தியான தினம் இன்று டிசம்பர் 21ஆம் தேதி மாணவ மாணவிகளுக்கு மனம் மற்றும் உடல் சார்ந்த பயிற்சிகள் மற்றும் மோட்டிவேஷன் ஸ்பீச் ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்சியாளர்களால் கொடுக்கப்பட்டது. இப்பயிற்சியின் முக்கிய அம்சமாக மனதை சமநிலைப்படுத்தக்கூடிய தியான பயிற்சியும் அளிக்கப்பட்டது. ஹார்ட்ஃபுல்னஸ் பொறுப்பாளர்கள் ஜெகன், கார்த்திகேயன், அருள் செல்வம் மற்றும் லாவண்யா ஆகியோர் கலந்து கொண்டு பயிற்சியும் சிறப்புரையும் வழங்கினர். மேலும் ஒருங்கிணைப்பாளர் விக்னேஷ் அவர்களும் மற்றும் ரிலேஷன்ஷிப் மேலாளர் விஏஓ இளங்கோவன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அப்கில்ஸ் அகாடமியின் கோஆர்டினேட்டர் மகேஸ்வரி MSc MEd அவர்களும், அப்கில்ஸ் அகாடமியின் கோஆர்டினேட்டர் பாஸ்கரன் MSc BEd அவர்களும், மேலும் ஸ்டடிவே பாயிண்ட் மேனேஜர் தாரண்யா MSc BEd அவர்களும், அப்கில்ஸ் அகாடமியின் மேனேஜர் விக்னேஷ்குமார் BA அவர்களும் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்கில்ஸ் அகாடமியின் புதிய கவுன்சிலரும் மற்றும் ஆங்கில ஆசிரியருமான வினோதா MA BEd மற்றும் கணித ஆசிரியர் தினேஷ்குமார் BSc BEd அவர்களும், லதா MCom MPhil MEd அவர்களும், நந்தினி BSc BEd அவர்களும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
உங்க காலில் கால் விரலுக்கு கொடுக்குறான்னா பூமி தாய் தான். ஸோ பூமியிலிருந்து இந்த இடத்துலேருந்து ஒரு சக்தி மேல் நோக்கி அப்படியே வருது, உங்களுடைய கால் பாதங்கள் வழியா உள்ளார போகுது. அப்படியே நீங்க திங்க் பண்ணுங்க. நமக்கு தெரியும் சக்தினா நமக்கு தெரியாது. ஓய்வடைய செய்து இது எல்லாத்தையும் அப்படியே அமைதியாக்குது. அப்படியே அந்த கீழ்கால் அப்படியே எல்லாம் அப்படியே அப்படியே அமைதியாகுது, ரிலாக்ஸ் ஆகுது. அப்படியே நீங்களும் மனசுல அதே நினைங்க. ஏதாச்சும் வலியெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கரைஞ்சி உங்க விரல் வழியா வெளியே போகுது. அந்த சக்தி உங்களுடைய இடுப்பு பகுதி, உங்களுடைய முதுகு புறமெல்லாம் போய் எல்லாத்தையும் ரிலாக்ஸ் செய்து நீங்க அப்படியே கவனத்தை முதுகுல கொண்டுட்டு போங்க. அந்த இடம் எல்லாம் அமைதியாகுது, ரிலாக்ஸ் ஆகுது, ஓய்வடையும். நான் சொன்னப்பல கண்ணை திறந்தா போதும். அது ஒரு ப்ரேயர் மாதிரி மனசுல வச்சுக்கோங்க. That's all. உங்க கண்ணை அப்படியே மென்மையா திறந்துங்க. கையை அப்படியே லைட்டா உரசி அப்படியே கண்ணில் வச்சுங்க. அப்படியே லைட்டா உரசி எந்திரிச்ச உடனே செய்யலாம். உங்களுக்கு ஒரு கோவம் நிறையா வந்துருச்சுன்னா நீங்க செய்யலாம். ஏன்னா எல்லாருக்கும் கோவம் எல்லாருக்கும் வருது. அதை நம்ம வந்து விட முடியாது. கோபம் வந்து நமக்குள்ள ஒவ்வொரு எதையும் எடுக்கக்கூடாது. எந்த விரலை எடுக்கிறீங்களோ அதை மட்டும் சுத்தணும். ஃபர்ஸ்ட் கட்டை விரல் இப்படி மெதுவா சுத்துங்க, அப்படி சுத்துங்க, கட்டை விரலை சுத்துங்க, கட்டை விரலை ஃபிங்கர் இதை மெதுவா அப்படி சுத்துங்க. அடுத்த ஃபிங்கர் ஒரு 5 டைம்ஸ் சுத்த முடியுதா? மறுபடியும் ரிவர்ஸ்ல 5 தடவை சுத்துங்க. பேரு சுத்த முடியுதா? மறுபடியும் ரிவர்ஸ் ஒரு 5 டைம்ஸ் செய்யுங்க. இப்போதான் எல்லாருக்கும் ரொம்ப திறமையை காமிக்கணும். இந்த விரலை சுற்றணும், சுத்த முடியாது, ஃபுல்லாக மேலே போயிடணும். இந்த இது நல்லா சொல்லலாம். ஃபுல்லாக போயிட்டீங்களா? அப்படியே அப்படியே காலை மென்மையாக மேலே தூக்குங்க. 1 2 3 4 5. மென்மையை கீழே வைங்க. கையை மென்மையாக இறக்குங்க. கையை மேலே வைங்க. அவ்வளோதான். ஏன்னா பொறுமையாக செய்யுங்க எப்போதுமே. சாரு பெரிய மனிதர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செஞ்சு காமிக்கணும். ஓகே, ஸோ இதை பூனை எப்படி உட்காரு, காலைல எழுந்திரிக்கணும். பூனை என்ன செய்யும்? அது செய்யுதுல. அது ஏன்னா காரணம் அப்படின்னா அதோடைய சோப்பலை வெளியாகுது. ஸோ நமக்கு அந்த சோப்பல் இருக்கும். ஸோ அதுக்கு தான் இந்த எக்ஸசைஸ். இதுக்கு பேர் சடாசனான்னு பேர். ஸோ ரெகுலராக ஒரு டைம் 2 டைம் செய்யுங்க. காலைல ஆங்கிள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம ஒரு முத்ரா கற்றுருக்கோம், ஒரு பிரெயின் யோகா கற்றுருக்கோம், ஒரு ஆசனம் ஒன்று கற்றுருக்கோம். ஸோ இது மூணுமே நமக்கு அவசியமானது, ஸ்டூடெண்ட்டுக்கு அவசியமானது. ப்ளஸ்ஸு நமக்கு இந்த கோபம், பயம் அதை ரிமூவ் பண்ணுறதுக்காக ஒரு ப்ராக்டிஸ், அது ஒரு 5 மினிட். ஸோ இது ரெகுலராக உங்கள் ஃபாதருக்கு சொல்லிக் கொடுக்கலாம், அம்மாவுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், உங்கள் பாட்டிக்கு சொல்லிக் கொடுக்கலாம், உங்கள் பிரதரு, சிஸ்டர், பக்கத்து வீட்டில் யாருக்கு வேணாலும் சொல்லிக் கொடுக்கலாம். ஈஸி தான், ஈஸி தானே? போதுமா அப்படின்னா நடக்க கற்றுக்க கிடையாது. என்னோட இதில் வந்து என்ன வேணும் அப்படின்னா நமக்கு ஃபோக்கஸ் வேணும். நமக்கு ஃபோக்கஸ் மைண்டுன்னு ஒன்று. யாருக்கெல்லாம் கிரிக்கெட் இங்கே பிடிக்கும்? மேக்ஸிமம் எல்லாருக்குமே பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ கிரிக்கெட்டு தோனியோ இல்லை யாரோ விளாட்றாங்க அப்படின்னா அவங்க நினைவுகள் வந்து சரி.